நமஸ்தே. ஸ்ரீ பரஞ்சோதி அம்மா பகவான் சரணம். ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானின் அற்புதம். நான் சென்னையைச் சேர்ந்த ஸ்ரீனிவாசலு. நாங்கள் ஹோமங்களில் கலந்து கொள்ளத் தொடங்கிய போது எங்கள் குடும்பம் மிகுந்த நிதி நெருக்கடியில் இருந்தது. பதினெட்டு ஆண்டுகளாக ஒரு மின்சார ஒப்பந்த நிறுவனத்தில் செய்து வந்த எனது வேலையை நான் இழந்தேன். எனது எதிர்காலம் கேள்விக்குறியாக இருந்தது. ஸ்ரீ பகவானின் தரிசனத்தில் கலந்து கொள்ளவும் வெற்றிக்கான அவரது போதனைகளை கேட்கவும் எனக்கு வாய்ப்பு கிடைத்தது. அன்றுதான் எனது விதி மீண்டும் எழுதப்பட்டது. ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானின் ஆசீர்வாதம் மற்றும் வழிகாட்டுதலால் நான் எனது சொந்த தொழிலை தொடங்கினேன். நான் பணிபுரிந்த முந்தைய நிறுவனத்தைச் சேர்ந்த சில சக ஊழியர்கள் என்னுடன் சேர்ந்து கொண்டனர். அந்த ஆண்டு லாபகரமாக மாறியது. ஸ்ரீ பகவானின் தனிப்பட்ட தரிசனத்தையும் ஹோமத்தில் பங்கேற்கும் பாக்கியத்தையும் நாங்கள் பெற்றோம். அப்போதிலிருந்து எங்கள் வாழ்க்கையில் ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானின் அருளை நாங்கள் தொடர்ந்து அனுபவித்து வருகின்றோம். எங்கள் வணிக வருவாய் ஒவ்வொரு ஆண்டும் மிகப்பெரிய அளவில் பெருகியது. எங்கள் வணிகம் விரிவடைந்தது. ஸ்ரீ பகவானின் வழிகாட்டுதலின் நாங்கள் எங்கள் வீட்டை மாற்றினோம். எங்கள் குழந்தைகள் சென்னையில் உள்ள சிறந்த பள்ளியில் ஒன்றில் சேர்ந்து படிக்கும் வாய்ப்பை பெற்றனர். அதை முன்னர் நாங்கள் கனவு மட்டுமே கண்டிருக்க முடியும். அவர்கள் பள்ளி படிப்பை முடிக்கும் வரை அதிகப்படியான பள்ளி கட்டணத்தை செலுத்தும் நல்ல நிதி நிலைமையில் இருந்தோம். இப்போது எங்கள் மகள் பிஎஸ்சி பயோமெடிக்கல் சயின்ஸ் படிக்கிறாள். எங்கள் மகன் பிஇ இசிஇ செய்கின்றான். நாங்கள் நிரந்தர உறுப்பினர்களாக அனைத்து ஹோமங்களிலும் தவறாமல் கலந்து கொள்ளவும் தொடங்கினோம். ஹோமங்களின் கூடுதல் ஆசீர்வாதங்களால் எங்கள் வணிகம் செழித்தது. ஸ்ரீ பகவானின் வழிகாட்டுதலின்படி எனது முக்கிய குழுவிற்கு சொந்த வீடு மற்றும் ஒரு கார் வாங்குவதற்கு உதவ நான் ஆசிர்வதிக்கப்பட்டேன். இதற்கு பின் இரண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது சதுர அடி பரப்பளவில் நகரின் மைய பகுதியில் உள்ள மூன்று பிஹெச்கே சொந்த வீடு எங்களுக்கு ஆசீர்வாதமாக கிடைத்தது. இது ரூபாய் மூன்று புள்ளி ஐந்து கோடி மதிப்புள்ளது. சில சொத்துக்களை வாங்கும் பாக்கியமும் எங்களுக்கு கிடைத்தது. இப்போது எங்கள் நிறுவனம் ஐநூறுக்கும் மேற்பட்ட ஊழியர்களை கொண்டுள்ளது. ஆண்டுக்கு ரூபாய் ஐம்பது கோடி ரூபாய் ஈட்டுகிறது. மேலும் இரட்டை மாடி வணிக கட்டிடத்தில் செயல்படுகிறது. எங்களிடம் இரண்டு சொகுசு கார்கள் உள்ளன. ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவான் எங்கள் குடும்பத்தை ஏராளமாக ஆசிர்வதித்து எங்களை கோட்டீஸ்வரர்களாக மாற்றியுள்ளனர். ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானின் தெய்வீக தாமரை பாதங்களில் எங்கள் பணிவான நமஸ்காரங்கள். எங்கள் மீது பொழிந்த அளவற்ற அன்பு மற்றும் கருணைக்காக அவர்களுக்கு பல கோடி நன்றிகளை சமர்ப்பிக்கின்றோம்.